Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் முடிவதற்குள் என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல என்ன மாதிரியான கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கும்போது, தனுசு ராசி ஆகிய உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்துல, தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது. நான்காம் இடத்துல ராகு சுக்கிரன் சூரியன் இந்த ஒரு அமைப்பு இருக்குது. ஐந்தாம் இடத்துல குரு மற்றும் புதன், அதுவும் வக்ர புதன் இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல வழக்கம் போல் கேது பகவான் இருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு அமைப்புனால உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, முக்கியமாக உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்றது வந்து இந்த மாதம் வந்து வெளிப்படும். ஆக்சுவலாக வந்து தனுசு ராசிக்காரங்களுடைய ஒரு அறிவு நிறைய இருக்குது, நாலேஜ் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் அது வெளிப்படுதா இல்லையான்றது தான் கேள்வி. ஓகேங்களா? ஸோ அது மாதிரி வந்து உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்றது வந்து வெளிப்படக்கூடிய ஒரு அருமையான மாதம் இந்த ஏப்ரல் மாதம். அதாவது புதன் பகவான் ஐந்தாம் இடத்தில், ஐந்தாம் இடம்னா வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜனனகால ஜாதகத்துலேயுமே சரி கோச்சாரத்துலேயுமே சரி, ஐந்தாம் இடம்னா உங்களுடைய எண்ணங்கள். ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை எப்படி வந்து அதை யோசிக்கிறீங்க, எப்படி யோசிக்கிறீங்கன்றது தான் ஐந்தாம் இடம். உங்களுடைய சிந்தனை திறன் அப்படின்றது தான் ஐந்தாம் இடத்தை குறிக்கும். ஐந்தாம் இடம் நல்லா இருக்குது அப்படின்னா அது வந்து அதாவது பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தால் தான் ஐந்தாம் இடம் நல்லாயிருக்கும். ஐந்தாம் இடம் தான் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை குறிக்கும். ஸோ ஐந்தாம் இடத்துல வந்து புதன் பகவான் வந்து உட்காரும்போது என்ன ஆகும், அதுவும் குருவோட சுபரோட சேர்ந்து உங்கள் ராசி அதிபதி ஆகிய குரு பகவானோட சேர்ந்து வக்ர புதன் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறார் இந்த ஏப்ரல் மாதம். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒருத்தன் வந்து ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்கிறான் அப்படின்னா அதை அப்படியே நம்ப மாட்டீங்க. அதனால் அவனுக்கு என்ன லாபம், உங்களுக்கு என்ன லாபம், சுற்றி இருக்கிறவங்களுக்கு என்ன லாபம், அதெல்லாம் வந்து யோசித்து பார்த்து உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. அதை வந்து அக்செப்ட் பண்ணலாமா வேணாமா, அதை வந்து வேலை செய்கிற விஷயத்துலையா இருந்தாலும் சரி, வேறு எந்த விஷயத்துலையுமா இருந்தாலும் சரி, உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்றது வெளிப்பட்டு உங்களை நீங்களே வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஆளாக இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு நடக்கும். அதாவது ரொம்ப நாள் ஆச்சு ஏழரை சனிக்கு அப்புறம் புத்திசாலித்தனம், ஏழரை சனியிலே புத்திசாலித்தனம் வெளிப்படலை. அது வெளிப்பட்டிருந்தால் அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்க மாட்டீங்க அப்படின்றது உங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு புரிய வைக்கும். அதாவது நீங்கள் அறிவாக யூஸ் பண்ணி நீங்கள் வின் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து கிரகங்கள் வந்து உருவாக்கி விட்டுரும். அடுத்தபடியாக உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியாகிய சூரியன், அதாவது பாகிஸ்தான் அதிபதியாகிய சூரிய பகவானும் லாபஸ்தான அதிபதியாகிய 11ஆம் அதிபதி ஆகிய சுக்கிர பகவானும் சேர்ந்து நான்காம் இடத்துல ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால கலைத்துறையில் ஈடுபடுபவர்கள்லாம் பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு மாதம்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். சினிமாவில் இருந்தாலும் சரி, இல்லை ஓவியத்துறையில் ஓவியம் வரைகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை டான்ஸு சம்மந்தமாக இருக்கிறாங்க, ஃபேஷன், டெக்னாலஜி, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட காரகத்துவத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாக இருக்கும். உங்களுக்கு நிறைய அரிய வாய்ப்புகளை வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் உங்களில் வந்து ராகு தசை நடக்கிறவங்களுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பிரச்சனையிலையும் மாட்டி விடும் அப்படின்றது உண்மை. அதாவது ராகு தசை ராகு புக்தி நடக்கிறவங்களுக்கு மட்டும் முக்கியமாக தாயார் உடல்நிலையில் ரொம்ப அக்கறை செலுத்தணும். அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு 30 வயசில் இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் உத்திராடமாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ராகு தசை நடக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி யாருக்கெல்லாம் ராகு தசை நடக்குது, உத்திராடத்துக்கு மட்டும்தான் நடக்கும்னா கிடையாது. இதே மூலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 வயசில் வரும். ஸோ வயசுக்கு ஏற்ற மாதிரி மாறும். அந்த ராகு தசை நடக்கிறவங்களுக்கு மட்டும் அவங்களுடைய தாயாரோட உடல்நிலையில் ரொம்ப அக்கறை செலுத்துங்க. ஏதாவது சின்ன பிரச்சனைனா கூட உடனே போய் என்னன்னு கேளுங்க, அதை பாருங்கள், அதை முடிச்சு வைங்க. இல்லைன்னா அப்போதைக்கு அதை ஆற போட்டு சேஃப் பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப நல்லது. அது உடல்நிலையில் இருந்தாலும் சரி, வெளியில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அம்மாவுக்குன்னா ஏதாவது டக்குன்னு போய் பாருங்கள், அது ரொம்ப நல்லது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக நீங்கள் வந்து ஒரு சொத்து வாங்குகிற அமைப்பு இருக்குதான்னு கேட்குறீங்க. இந்த மாதம் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதாவது போன மாதத்துலேருந்து இந்த மாதம் வரைக்கும் சொத்து வாங்குகிற யோகம் வந்து அதாவது சொத்துன்னா என்னன்னு சொல்ல வரேன்னா, நிலப்புலன்கள் மட்டும் இல்லை, கோல்டு சம்மந்தமாகவும் சரி, ஏதோ ஒரு பொருளை நீங்கள் வாங்குறதுக்கான யோகம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு உண்டு. அது வந்து வண்டி வாகனமாக இருக்கலாம், இல்லைன்னா இடமா இருக்கலாம், இல்லைன்னா இடம் ஆல்ரெடி வாங்கின இடத்துல வந்து வீடு கட்டுறதா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒரு லக்கடிக்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு நடக்கும். அதுவும் இல்லாமல் ரொம்ப 6 மாதமாக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, ஒரு நல்ல இடம் வாங்கணும், காசு இருக்குது, பிஎஃப் அமௌண்ட் இருக்குது, எப்படி எங்கே வாங்குறதுன்னு தெரியலன்னு ட்ரை பண்ணுறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஒரு நல்ல இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. அதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்களுக்காகவே ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா நான் கொடுக்குறேன் வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அந்த மாதிரிலாம் நடக்கும் இந்த ஏப்ரல் மாதம். அதே மாதிரி 5ஆம் இடம் நல்லா இருக்கிறதுனால உங்களுடைய சிந்தனை தெளிவு பெறும். சிந்தனை தெளிவுபட்டாவே மனசுன்றது அடங்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுடைய உடல்நிலை வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். உற்சாகமாக இருப்பீங்க, எதுக்குமே டயர்டாக மாட்டீங்க, சோர்ந்து போய் உட்கார மாட்டீங்க. ரொம்ப வருஷம் கழித்து உங்களை நீங்களே வந்து பார்த்திங்கன்னா பலவானாக ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி, 16ஆம் தேதி, 17ஆம் தேதி இந்த 3 நாட்கள் வந்து தனுசு ராசிக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றதுனால எந்த ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறதா இருந்தாலும் அந்த 3 நாள் எடுக்காதீங்க. 3 நாளுக்கு முன்னாடி எடுங்க, இல்லைன்னா 3 நாள் கழிச்சு எடுங்க. சரிங்களா? ஏப்ரல் 15, 16, 17 வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் அந்த சந்திராஷ்டம தினங்களை எடுக்க வேண்டாம். அதே மாதிரி மாத பிற்பகுதியில், அதாவது சித்திரை மாதத்துலேருந்து ஏப்ரல் 14லேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ராசிப்படி உங்களுடைய பாக்யாதிபதியும் உங்கள் ராசி அதிபதியும் சேர்ந்து 5ஆம் இடத்துல சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகத்தில் வந்து அமைய இருக்கிறதுனால உங்களை அரசியல் சம்மந்தமாக அரசு சம்மந்தமாக ட்ரை பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல மாதமாக இருக்கும். அதாவது அரசியலில் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, ஒரு எம்எல்ஏவாவோ இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயங்கள், இப்போ நீங்கள் ஒரு கவுன்சிலர்லேருந்து பார்த்திங்கன்னா வார்டு மெம்பர்லேருந்து கவுன்சிலர்லேருந்து நீங்கள் எம்எல்ஏ வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, மினிஸ்டருக்கு ட்ரை பண்ணுறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் அரசியல் சம்மந்தப்பட்டு பாலிட்டிஷியன்னாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் பாதிக்கு மேலே ஒரு நல்ல யோகமான ஒரு மாதமாக இருக்கும். ஒன்று. இன்னொன்று, இதே அரசியல் மட்டும்தான் கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறீங்க, கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க, ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நிச்சயமாக வந்து உங்களுக்கு அரசியல் சம்மந்தமாக அரசியல் ஆதாயம் உண்டு. அது எல்லாம் எந்த வகையில் வேணால் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஜனனகால ஜாதகப்படி மாறுபடுமே தவிர்த்து அரசியல் சம்மந்தமாக ஒரு லக் அடிக்கும், நிச்சயமாக அடிக்கும். அதே மாதிரி அரசியலில் கவர்மெண்ட் ஜாப் மட்டும் கிடையாது, ஏதோ ஒரு வேலை ரொம்ப வருஷமாக இழுத்துட்ருக்கு, கவர்மெண்ட்லேருந்து எதுவும் கிடைக்கல, இந்த மாதிரி நீங்கள் ஏதோ ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதுவுமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிவர்த்தி அடையும், பூர்த்தி அடையும். உங்கள் மனோரதங்கள் பூர்த்தி அடைஞ்சு ரொம்ப நிம்மதியாக இருப்பீங்க. ஆக மொத்தத்தில் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு பெரிய தொல்லைகள் எதுவுமே இல்லாத ஒரு நல்ல மாதம். என்ன சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப வருஷம் கழிச்சு நிம்மதியை நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடிய மாதமாக தான் இருக்கும். அதே மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு அதிகமாக பண்ணுங்கள், சரிங்களா? ஒரு வாரம் கூட விடாதீங்க. சனிக்கிழமைனா பெருமாள் கோயிலுக்கு போயிடுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனியோட அந்த உக்ரத்தை வந்து குறைக்கும். எதையும் எதிர்பார்க்காதீங்க, எதிர்பார்த்து போனீங்கன்னா ஒன்றுமே கிடைக்காது. சனிக்கிழமைனா பெருமாள் ஆஞ்சநேயர் தொடர்ந்து நீங்கள் வழிபட்டுட்டு வரீங்க அப்படின்னா சனியோட உக்ரம் அப்படின்றது வந்து குறையும். குறைஞ்சி உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி மன நிம்மதி இருக்கும், சஞ்சலத்தில் இருக்க மாட்டீங்க, ரொம்ப ஃப்ரீயாக இருப்பீங்க. உடல்நிலையும் ஆக்டிவாக இருக்கும், மந்தமாக இருக்காது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு இப்போ சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு எது வேணாலும் பண்ணலாம். இல்லைன்னா ஐயப்பன் வழிபாடும் பண்ணலாம். மூணுமே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வழிபாடும் பண்ணலாம். நாலுமே விநாயகர், ஐயப்ப சாமி, அதுக்கப்புறம் வந்து பெருமாள், ஆஞ்சநேயர். ஓகேங்களா? ஸோ இந்த 4 வழிபாட்டில் எந்த வழிபாடு வேணாலும் பண்ணலாம். நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை தொடர்ந்து பண்ணும்போது சனியோட உக்கிரத்திலிருந்து நீங்கள் வெளியில் வந்து உடல்நிலை சரியாகும், மந்தமாக இருக்க மாட்டீங்க, எல்லாமே ஆக்டிவாக இருப்பீங்க, எல்லாத்தையுமே டக்கு டக்குன்னு முடிவெடுத்து வேகமாக போயிட்டே இருப்பீங்க லைஃப்பில். ஸோ இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஏப்ரல் மாதம் நல்ல மாதம் தான். வாழ்த்துக்கள்.